அவன்கிட்ட நாம பேசலாமா? இல்ல அவன் பேசுற வரைக்கும் வெயிட் பண்ணவா? என்ன பண்ணலாம்? நாம தான் தப்பு பண்ணிட்டோமோ? நான் போய் பேசினா எப்படி இருக்கும்? போய் பேசவா? இல்ல, அவனா வரட்டும், நான் அங்க போய் நிக்கிறேன்.
மச்சான் இப்ப பாரு, வேடிக்கைய பாரு. ஓய் இருக்கோ என்ன நீ முறைக்கிற? இருந்தா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நீ சாதாரணமா பாக்குறது கூட கோமா பாக்குற மாதிரி தெரியுதுடி.
கோமா பாக்குறேனா? கொலை வெறியில பாக்குறேன்.
ஏன்
எதுக்குடா அவ்வளவு நேரம் கை தட்டின?
கைதானடி தட்டின, கைய வச்சனா?
வெப்பியோ எங்க வெய்ய பாக்கலாம்.
அசுக்கு ஆடி, அதுக்கு வேற ஆள பாரு. சீனா போட்டு சிக்க வைக்க பாக்குறியா?
கண்டுக்கிறானா பாரு,
மச்சான் பொண்ணுங்கள்ட்ட மட்டும் கித்தாப்ப மெயின்டைன் பண்ணும்.
எப்படி குடிக்கிறான் பாரு குடிகாரன்.
வாடி ரூமுக்கு போலாம்.
நீ போ, நான் வரேன்.
ம், ஓகே.
என்னடா?
என்ன டாவா?
ஆமாண்டா, உனக்கு என்னடா மரியாதை?
வேணாண்டி. ஏய்
பேசாம போயிடு.
பேசுவேண்டி பேசுவேண்டி, உனக்கு பிடிக்கலாம் போடி.
போடியா,
பெரிய அழகி போடி. அழகுல அப்படியே நாங்க மயங்கிடுவோம்.
பெரிய முனிவர் போதையில ஞானம் வந்துருச்சு.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுக்குள்ள? குடிச்சா என்ன வேணாலும் பண்ணுவியா?
நான் இப்ப குடிக்கவே இல்லையே.
நான் நைட் பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ, அப்போ உனக்கு இது பிரச்சனை இல்லையா? ஹேய்,
சீ, நீ இவ்ளோ கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
தெரியும்டி தெரியும். எல்லாம் சொல்லிட்டு அங்க போய் நின்னு சும்மா சொன்னேன்னு சொல்லி ஈன்னு இழிப்ப. படே.
நான் சும்மா சொல்றேனா? பாருடா, பாரு, நல்லா பாரு, எப்படி கடிச்சிருக்கேன்னு பாரு.
ஹலோ, சும்மா விளையாடாத. எனக்கு தெரியாதா? நான் எதுவும் பண்ணல.
ஓ, அப்போ என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது அப்படிதானே?
இத பார், நான் குடிச்சேன், பார்த்தேன், சண்டை போட்டேன், வந்துட்டேன், அவ்வளவுதான்.
திரும்பி வந்து என்னடா பண்ண? குடிகாரா?
யாரடி குடிகாரன்?
நீதான் குடிகார.
வாய் உடச்சிருவேன்.
ஓடுறா பாப்போம். பாருடா, நல்லா பாரு.
எங்க பார்க்கலாம்? ஏய் விடு, நான் தானே பண்ணேன், வேற யாராவது பண்ணாங்களா?
ஓஹோ,
ஆமா, இத வேற யாரும் பார்க்கலையே.
உன்ன ஐயோ, மானத்தை வாங்காதீங்க.
ஹலோ ஹலோ, வீட்ல யாரும் இல்லையா?
நீங்க
ஏங்க நீங்க என்னங்க இங்க?
ஹலோ, அது நான் கேட்க வேண்டிய கேள்வி. நீங்க எங்க இங்க?
இது திவ்யா வீடு இல்ல?
ஆமா, திவ்யா என் தங்கச்சி தான்.
ஓ அண்ணே வாங்கண்ணே. திவ்யா வந்து அவங்க தங்கச்சியா?
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. ஆமாங்க, என் தம்பியும் உங்க தங்கச்சியும் லவ் பண்றாங்க.
ஆமாங்க, என் தம்பியும் உங்க தங்கச்சியும் சீரியஸா லவ் பண்றாங்க. நம்மள மாதிரின்னு வச்சுங்களேன்.
எக்ஸ்கியூஸ் மீ,
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேங்க.
நான் நம்ப மாட்டேன்.
இப்படி சொல்லுவீங்கன்னா எவிடன்ஸோட வந்திருக்கேன்.
அண்ணே அதை காட்டினேன் பாருங்க.
இத பாருங்க.
இது
அண்ணே என்னண்ணே வழக்கம் போல அதே போட்டோ வச்சு அலைஞ்சிட்டு இருக்கியே. நானே
இவங்க
இவங்கள உங்களுக்கு தெரியுமா?
முதல்ல இது என்ன கதைன்னு சொல்லுங்க.
என்னைக்கோ ஒரு நாள் சின்ன வயசுல கனவுல வந்துட்டாங்கன்னு சொல்லி படத்தை வரைஞ்சு வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணா இவங்கள தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏய் சும்மாரா. சொல்லுங்க, இவங்கள உங்களுக்கு தெரியுமா?
அக்கா,
அக்கா
அக்கா,
இதோ வரேன்.
அக்கா, என்ன
என்னண்ணே பண்ற?
அன்னைக்கு கோவில காப்பாத்தினாருன்னு சொன்னல, அவரு இவர்தான்.
நீ முதல்ல இத பாரு.
எனக்கு கல்யாணம். எனக்கு கல்யாணம், கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
அவசரமா வர சொன்னீங்களாம்மா?
ஆமா, இனிமே உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல. ஒரு நல்ல வரனா என் பேரங்களுக்கு நானே பார்த்தாச்சு. பொண்ணுகளை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் இதுல இருக்கு. நீ என்ன பண்ற, போற, பாக்குற, பேசுற, அடுத்த முகூர்த்தத்துல கல்யாணம்.
எல்லா ஏற்பாடும் நீங்களே பண்ணிட்டீங்க. என் பொழப்புல கை வச்சிடாதீங்க.
உன் பொழப்புல கை வைக்கிறவனா இருந்தா உன்னை கூப்பிடுவேனா? சில பேர் உதவி பண்ணா அவங்களுக்கு நான் பணம் கொடுக்கணும், சில பேர் உதவி பண்ண கூடாதுங்கிறதுக்காக நான் பணம் கொடுக்கணும். அந்த லிஸ்ட்ல வர்றவ நீ. ஆமா, போ.
அது வந்து சரி.
உடனடியா பேரங்கிட்ட சொல்லணும்.
இனிமே டிலே பண்ணா அவ்வளவுதான்.
அதான் காதல் ஓகே ஆயிடுச்சுல, டன்.
அப்ப கனவு நிஜமாக்கிடலாம்.
சொன்னா கேளு, தேவையில்லாம ஓடிட்டு இருக்கோம்.
எங்க தாத்தா நம்மள எந்த நேரத்துல பிரிச்சுருவாரு.
டேய், நம்ம 3 பேரும் ஒன்னா தானடா கல்யாணம் பண்ணிக்க போறோம். இவன் என்னடா 9:30 மணிக்கு கடை ஓடுற நேரத்துல ஓடாம ஓடிட்டு இருக்கான்?
இல்ல சூப்பர், இழுத்துட்டு ஓடுறவனுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் யாராலையும் கொடுக்க முடியாது.
அட வாமா.
ஏங்க, நாங்க 3 பேர் அக்கா தங்கச்சிங்க தானே?
அப்புறம் ஏன் உங்க தாத்தாக்கு பயப்படுறீங்க?
உங்களுக்கு தெரியாது, அவர் ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பாரு.
உங்க அப்பா அம்மா லவ் மேரேஜ் தானே, அது ஒன்னே போதும்.
என்ன நடக்குதுங்க?
என்னடா மாலை தோரணம் என்னென்னவோ இருக்கு, இதெல்லாம் யார் சொல்லி நடக்குது?
யார் சொன்னா என்ன விடுறா? உன் பிள்ளைகளை பத்தி ஆகா ஓஹோன்னியே அவங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க பாரு.
தாத்தா, இதுக்கு நான் காரணம் இல்ல தாத்தா.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் தாத்தா?
நான் தான் சொன்னேன்.
எப்பவுமே உன்னாலதான் பிரச்சனை வருது. ஒண்ணு
அவ எப்பவுமே அப்படிதான்.
ஆமாமா, அப்படியே உங்கள மாதிரி தான்.
அப்புறம் என்ன மாமா, இவங்க 3 பேரும் ஒரே அப்பா அம்மாக்கு பிறந்த 3 பொண்ணுங்க தானே, இன்னும் என்ன மாமா தயக்கம்?
இப்படியாவது என் பசங்க கல்யாணம் நடக்கட்டும்பா.
அது
டார்லிங், ஏன் பேசாம இருக்கீங்க? கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
இல்ல ஐயரே, ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம்.
சொல்லுங்க.
எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி ஆயிடுத்து, நீங்க வர வேண்டியதுதான்.
சரி போங்க, வரேன். பாத்தியா?
ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
எங்க அப்பா அம்மா வராம நாங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்.
ஓடி வரும்போது நல்லா தானே வந்த, இப்ப என்னாச்சு?
அது அவங்க வந்துட்டு இருக்காங்கன்ற நம்பிக்கையில தான்.
இருக்காங்களா? உலகத்திலே அப்பா அம்மா வர சொல்லிட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்றது நீங்க 3 பேர் மட்டும்தான்.
உங்க சைடு எல்லாருமே இருந்தா போதுமா?
எல்லாம் ஒன்னாலதான்.
உங்க அப்பா அம்மா எப்ப வருவாங்க? நேரம் ஆயிட்டு இருக்கு.
நில்லுடி, நீ எதுக்கு இங்க வந்த?
என் பொண்டாட்டிய வாடி போடின்றதுக்கு நீ யாரு?
அவன் அண்ணன்
மச்சான். நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம்.
உங்களை யாரும் இங்க வெத்தலை பாக்க வச்சு கூப்பிடல.
வேற யாருக்கு வெத்தலை பாக்க வச்சாச்சு இந்த திருட்டு கல்யாணத்துக்கு?
சும்மா இருங்க. நாங்க ஒண்ணும் உன் பிள்ளைங்க கல்யாணத்துக்கு வரல.
பின்ன
எங்க பொண்ணுங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, இவங்க தான் எங்க அப்பா அம்மா.
இந்த கல்யாணம் நடக்காது.
ஏன்டா நடக்காது? ஏன் நடக்காது?
அப்பா, அவ நமக்கு அவமானத்தை தேடி கொடுத்தவ.
அவ மனசு முக்கியங்கிறனாலதான் பிடிச்சவனோட ஓடி போனான். அத நாம அவமானம்னு நினைச்சோம்.
என் பொண்ணு ஓடி போனது அவமானம்னு சொல்றியே, உன் 3 பசங்களும் என் பொண்ணோட பொண்ணுங்களை இழுத்துக்கிட்டு ஓடி வந்திருக்காங்களே, இதுக்கு என்ன சொல்ற?
கொலை பண்றவங்களே மன்னிச்சு விடுற இந்த மண்ணுல கூட பிறந்தவள மன்னிக்காம இருக்கிறது தப்புங்க.
ஓ, நீ அவ கட்சியா?
அவ உங்க தங்கச்சிங்க.
டேய், இந்த பாருடா, என் பொண்ணு இந்த குடும்பத்தோட சேரணும். அவளுடைய 3 பொண்ணுகளும், அதாவது என் பேத்திங்க 3 பேரும் இந்த குடும்பத்துக்கு மருமகளா வரணுங்கிறதுக்காகத்தான் நான் அப்படி ஒரு உயிரை எழுதி வச்சேன். இங்க நடந்தது தானா நடக்கல, நானா நடத்தினேன். உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போ. ஆனா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
இப்ப என்னண்ணே, உனக்கு இந்த உருவம் தானே பிரச்சனை? கொஞ்சம் இரு. இப்ப உருவம் மாறியாச்சு, அடையாளம் தெரியல. நான் உன் சம்பந்தியாவே இருந்துட்டு போறேன், போதுமா?
என் பொண்ணுன்னா என் பொண்ணுதான். நேரம் ஆயிட்டே இருக்கு. சட்டு புண்ணு தாலியை கட்டுங்க, மாலையை குடுறா. மேளம் மேளம்.
இந்தப்பா கல்யாணம் மனம் போல மாங்கல்யம். இந்த 500 இல்ல, இந்த 1000 இல்ல, சந்தோஷமா தாலி கட்டுங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.